அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு பதிவேற்றம் எண்பத்தி ஆறு, பாடல் எண்பத்தி நாலு, சான்றோர் சான்றோருடைய செய்கை குறித்து வருகிற பாடல் எண்பத்தி நாலாவது பாடல் இது. ஆண்டு ஈண்டு என ஒன்றோ வேண்டா, அடைந்தாரை மாண்டிலார் என்றே மறுப்பக் கிடந்ததோ? பூண் துவாங்கு இளமுலை பொற்றொடியீ பூண்ட பறையறியா போயினார் இல். ஒரு அழகிய பெண்ணை பார்த்து சொல்கிறார். அந்த பெண் எப்படி இருக்கிறாள் என்றால், ஆபரணங்களை தாங்கக்கூடிய இளமையான மார்பகத்தை உடையவளாக இருக்கிறாளாம். அதோடு பொன்னாலான ஆபரணங்களை அணிந்துள்ள பெண்ணே என்று சொல்கிறார். பெண்ணே, பொதுவாக மற்றவர்களை பற்றி குறை சொல்லாதவர்களே யாரும் கிடையாது இங்கே. அதே போல தன்னை பற்றியே பெருமை பேசாதவர்களும் யாரும் இங்கே இல்லை. எனவே நட்பாக இருக்கக்கூடியவருடைய குற்றங்களை திரும்ப திரும்ப நாம் சொல்வது என்பது தப்பு. நட்பானவர்களை, நமக்கு வேண்டியவர்களை அவருடைய குறைகளை காட்டி நீக்குதல் என்பதும் தவறு என்று சொல்கிறார். சான்றோர்கள் அந்த செய்கையை செய்ய மாட்டார்கள். சரி, ஏதோ தப்பு செஞ்சுட்டான் போட்டோம் அப்படின்னு விட்டுருவாங்களே வழியே, திரும்ப திரும்ப அவன் செய்த தவறை சுட்டி காட்டி சுட்டி காட்டி அவனை வெறுத்தல் ஒதுக்குதல் வெறுத்து ஒதுக்குதல் என்பது சான்றோருடைய செய்கையாக இருக்காது என்று சொல்கிறார். ஏனென்றால் குறை சொல்வது என்பது எல்லோருக்குமே உரிய செயலாக இருக்கிறது. இங்கே எல்லோருமே தன்னுடைய புகழை பறைசாற்றுபவர்களாக இருக்கிறார்கள், பிறரை குறை சொல்பவர்களாக இருக்கிறார்கள். எனவே அதை தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. நட்பிற்குள் குறை பார்க்கக்கூடாது, உறவுக்குள் குறை பார்க்கக்கூடாது என்று சொன்ன செய்யுள் மட்டுமல்ல, நட்புக்குள்ளும் உறவுக்குள்ளும் குறைகள் இருந்தாலும் கூட அந்த பிழைகளை பொறுக்கக்கூடியவர்களாக சான்றோர்கள் செய்கை அமையும் என்று சொன்ன பாட்டு இந்த பாட்டு. மீண்டும் ஒரு முறை பாடலை பார்ப்போம். ஆண்டு ஈண்டு என ஒன்றோ வேண்டா, அடைந்தாரை மாண்டிலார் என்றே மறுப்ப கிடந்ததோ? பூந்தாங்கு இளமுலை பொற்றொடி பூண்ட பறை அறையா போயினார் இல். நன்றி, வணக்கம்.